போகிற டாபிக் மரபு தமிழில் தொகை மரபு. அதில் முந்தைய ஆண்டு வினாக்கள் பார்க்க போகிறோம். சொற்களின் கூட்டு பெயர்கள். ஸோ இதுலேருந்து எக்ஸாமில் எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்கன்னு பார்ப்போம். முதல் வினா பாருங்கள், சொற்களின் கூட்டு பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. இதில் சரியான தொடர் எதுன்னு பாருங்கள். சரியான தொடர் ஆப்ஷன் சி பழக்குலை. ஸோ பழங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்காத பழக்குலைன்னு தான் சொல்லுவோம். ஆப்ஷன் சி பழக்குழை என்பது சரியானது. அடுத்து இரண்டாவது வினா பாருங்கள், சொல்லின் கூட்டு பெயரை கண்டுபிடித்து எழுதுக. சொல்லின் கூட்டு பெயரை கண்டுபிடித்து எழுதுக. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வரும். ஸோ ஆட்டுக்கு மாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மந்தை என்பது தான் சரியானது. ஆட்டு மந்தை அல்லது மாட்டு மந்தை. ஸோ ஆப்ஷன் பி ஆட்டு மந்தை என்பது சரியானது. அடுத்து மூன்றாவது வினா பாருங்கள், சொல்லின் கூட்டு பெயர் காண்க. கான் பழம். ஸோ பழம் என்பதன் கூட்டு பெயர். ஸோ நமக்கு இங்கே குலை தரல, அதனால் ஆப்ஷன் ஏ தான் சரியானது. பழங்கள் என்பதுதான் சரியானது. அடுத்து நான்காவது வினா பாருங்கள், சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. ஆடு. ஸோ ஆட்டுக்கு ஆல்ரெடி பார்த்தோம் மந்தை. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினால ரிப்பீட் கொஸ்டின் நிறையா வரும். ஸோ ஆடு மந்தை. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய டைம் எக்ஸாமில் கேட்கப்பட்ட வினா. மேக்ஸிமம் இந்த டைம் குரூப் 4 கூட கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆடுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருக்கிற பகுதி மந்தை, ஆட்டு மந்தை. அடுத்த என்ன பாருங்கள், சரியா ஆறாவது வினா, சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. மாடு. ஸோ மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா மந்தைன்னு தான் வரும். ஆட்டுக்கும் மந்தை, மாட்டுக்கும் மந்தை. அடுத்த வினா, சரியான மரபு சொல்லினை தேர்க. சப்பாத்தி கள்ளி. சப்பாத்தி கள்ளியோட இலைப்பெயர் கேட்டிருக்காங்க, மரபு சொல். ஸோ இதுக்கான சரியான பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வரும். சப்பாத்தி கள்ளிக்கு பார்த்தீங்கன்னா மடல் வரும். சப்பாத்தி கள்ளியின் இலைப்பெயர் மடல். தோகை பார்த்தீங்கன்னா சோளத்துக்கு வரும். தோகை என்பது சோளத்தின் இலைப்பெயருக்கு வரும். தாள் பார்த்தீங்கன்னா நெல் அல்லது புல்லுக்கு வரும். தழை பார்த்தீங்கன்னா வேப்பந்தழை வரும், வேப்ப மரத்துக்கு வரும். ஸோ மடல் பார்த்தீங்கன்னா நமக்கு சப்பாத்தி கள்ளி. சப்பாத்தி கள்ளியின் இலைப்பெயர் மடல் என்பது சரி. அடுத்து எட்டாவது வினா, சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. ஆடு. ஸோ ஆட்டுக்கு மந்தை. ஸோ இது நிறைய டைம் எக்ஸாம்பிள் ப்ரீவியஸ் கேட்கப்பட்ட வினா, ஆட்டுக்கு மந்தை. அடுத்த வினா பாருங்கள், கீழ்காணும் சொல்லின் கூட்டு பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. கல். ஸோ கல் என்பதன் கூட்டு பெயர். சரியான விடை ஆப்ஷன் பி வரும். கல் குவியல். கட்குவியல் என்பது சரியானது. அடுத்த வினா, பழம் இச்சொல்லின் கூட்டுப்பெயர். பழம் இச்சொல்லின் கூட்டுப்பெயர் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ குலை. ஸோ ஆல்ரெடி பார்த்தோம், பழம் என்பது குலை. அடுத்த வினா, சொற்களின் கூட்டுப்பெயர்களை எழுதுக. நெல். ஸோ நெல் கூட்டுப்பெயர்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ வயல். ஸோ நெல் அதிகம் உள்ள பகுதியை வயல் சொல்லுவோம், நெல் வயல். அடுத்து பாருங்கள் பொறுத்துக. ஸோ இளமை பெயர் கேட்டு பொறுத்துக கேட்டிருக்காங்க. ஸோ வாழை அதோட இளமை பெயர், வெள்ளரி இளமை பெயர், பணம் அதோட இளமை பெயர், மா அதோட இளமை பெயர். ஸோ வாழைக்கு பார்த்தீங்கன்னா கச்சல் வரும். ஸோ வாழைக்காய் அதோட இளமை பெயர் பார்த்தீங்கன்னா வாழை கச்சல். அது மாதிரி வெள்ளரி இளம் பெயர் வெள்ளரி பிஞ்சு. பணம் அதோட இளம் பெயர் பனங்குறும்பை. மாவுக்கு இளமை பெயர் மாவடு. அடுத்து பாருங்கள் சொல்லுக்கேற்ற கூட்டு பெயர் காண்க. சொல்லுக்கேற்ற கூட்டு பெயர் காண்க புல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ வரும். புல் அதிகமானது புட்கள்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்கள் சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க மக்கள். மக்கள் கேட்டிருக்காங்க. ஸோ மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ வரும், மக்கள் கூட்டம். அடுத்து என்ன பாருங்கள் ஆடு. ஸோ ஆடு ஏகப்பட்ட டைம் ரிப்பீட்டான கொஸ்டின், ஆட்டு மந்தை வரும். அடுத்து பாருங்கள் எறும்புகள். சொற்களின் கூட்டு பெயரை தெரிவு செய்க எறும்புகள். எறும்புகள் வந்து சாரை வரும். ஆன்சர் ஆப்ஷன் பி சாரை. சாரை சாரையாக சென்றன எறும்புகள் சாரை. அடுத்த வினா, ஸோ இது ரிப்பீட்டட் கொஸ்டின். ஆடு பார்த்தீங்கன்னா நிறைய டைம் நமக்கு எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. அடுத்து பாருங்கள் சரியான மரபு சொல்ல இணைக்க கமுகு. கமுகோட இலைப்பெயர் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி வரும். கமுகுக்கு கூந்தல் வரும். ஸோ இந்த ஓலை பார்த்தீங்கன்னா தென்னை ஓலை, பனை ஓலை வரும். தோகை நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம், சோளத்துக்கு வரும். மடல் வந்து சப்பாத்தி கள்ளிக்கு வரும். ஸோ கமுகுக்கு தான் கூந்தல் வரும். 6th new புக்லேயே நமக்கு இருக்குது. அடுத்து என்ன பாருங்கள் சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க கல். ஆன்சர் ஆப்ஷன் பி கட்குவியல் என்பது சரியானது, கட்குவியல். அடுத்த வினா சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க புல். ஸோ புல்லுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கட்டு வரும், புல் கட்டு. ஃபஸ்ட்டு ஏ பாருங்கள் குல் கட், இது வந்து கல் வரும். கட்குவியல் என்பது சரியானது. குவியலுக்கு கட்குவியல் வரும். குலைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் பழக்குலை. அது மாதிரி போர், இது பார்த்தீங்கன்னா வைக்கோல் தான் வரும். வைக்கோல் அந்த நெல் காஞ்சி போனது அந்த வைக்கோல், அதுதான் போர் வரும், வைக்கோல் போர். புல்லுக்கு பார்த்தீங்கன்னா கட்டு வரும். அடுத்து சொற்களின் கூட்டு பெயர்கள். ஸோ இதை பொறுத்து கேட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆட்டுக்கு பாருங்கள், ஆட்டுக்கு மந்தை வரும். எறும்புக்கு வந்து சாரை, எறும்புகள் அதிகமானதை சாரை, எறும்பு சாரைன்னு சொல்லுவோம். கல்லுக்கு குவியல் வரும். நூலுக்கு உருண்டை வரும்.
அடுத்த வினா, சொல்லுக்கேற்ற கூட்டு பெயர் காண். பழம். ஸோ அப்படி பார்த்தோம்னா பழக்குலை. ஸோ ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும் கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ங்கிறனால. அடுத்து பாருங்கள், கூட்டு பெயர்களை எழுதுக. சொற்களின் கூட்டு பெயர்களை எழுதுக. முள். ஸோ முள்ளுக்கு என்ன வரும்னு பாருங்கள். முள்ளுக்கு பார்த்தீங்கன்னா புதர் வரும். ஆன்சர் ஆப்ஷன் பி முட்புதர். அடுத்த வினா, சொற்களின் கூட்டு பெயர்கள். ஸோ பொறுத்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆலமரம் அதிகமுள்ள பகுதி, இலுப்பை மரம் அதிகமுள்ள பகுதி, கம்ப மரம் அதிகமுள்ள பகுதி, கீரை அதிகமுள்ள பகுதி. ஸோ ஆலம் அதிகமுள்ள பகுதி பார்த்திங்கன்னா ஆலங்காடுன்னு சொல்லுவோம். இலுப்பை மரம், ஸோ இது அதிகமாக உள்ள பகுதி பார்த்திங்கன்னா இலுப்பந்தோட்டம்னு சொல்லுவோம். கம்பு அதிகமுள்ள பகுதி பார்த்திங்கன்னா கம்பங்கொல்லை. கீரை அதிகம் உள்ளது கீரை பாத்தி. அடுத்து பாருங்கள், சொற்களின் கூட்டு பெயர்கள். கல், பூ, மரம், சொல். ஸோ இதுக்கான கூட்டு பெயர்கள் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி வரும். கல்கள், கற்கள், பூக்கள், மரங்கள், சொற்கள் என்பது சரியானது. அடுத்த வினா, சொற்களின் கூட்டு பெயர்கள். ஸோ இதை பொறுத்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு மூங்கிலுக்கு பார்த்தீங்கன்னா இலை வரும். மூங்கிலுக்கு இலை வரும். ஸோ முளைக்கீரை நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். முளைக்கீரை இருக்குது. அடுத்து பாருங்கள், வேப்பம். வேப்ப இலைப்பயிர் பார்த்தீங்கன்னா தழை வரும். வேப்பந்தழை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். வரகுக்கு கதிர் வரும். அடுத்த வினா, சொல்லுக்கேற்ற கூட்டுப்பெயர் காண். கல். ஸோ கல் இதுக்கோட கூட்டுப்பெயர் பார்த்தீங்கன்னா கற்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி வரும், கற்கள். இந்த இற்று வரும். அடுத்து பாருங்கள், வெற்றிலை. இதுக்கான கூட்டுப்பெயரை காண்க. வெற்றிலை என்பதன் கூட்டுப்பெயர். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி வரும். தோட்டம். வெற்றிலை தோட்டம் என்பது சரியானது. அடுத்து பாருங்கள், பொறுத்துக. ஸோ இதுக்கான சரியான பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ வரும். ஸோ ஃபஸ்ட் ஒன்று பாருங்கள், முள். முளுக்கு பார்த்தீங்கன்னா முட்புதர் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். பூக்கு பார்த்தீங்கன்னா பூஞ்சோலை வரும். ஸோ பணம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பனங்காடு வரும். தேயிலை பார்த்தீங்கன்னா தோட்டம் வரும். தேயிலை தோட்டம். அடுத்து பாருங்கள், சொல்லுக்கேற்ற கூட்டுப்பெயர் காண். பசு. ஸோ பசுக்கான கூட்டு பெயர் பார்த்தீங்கன்னா ஆ நிறை. ஆ என்பது பார்த்தீங்கன்னா பசு, நிறை என்பது பார்த்தீங்கன்னா கூட்டம். ஆ நிறை என்பது சரியானது. அடுத்து பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. கரும்பு. ஸோ கரும்புக்கு பார்த்தீங்கன்னா தோட்டம் வரும். கரும்பு தோட்டம். ஸோ இதே ரிப்பீட்டட் கொஸ்டின். இது கரும்பு தோட்டம். ஸோ இதை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். பழம் பார்த்தீங்கன்னா குலை வரும், பழக்குலை. ஸோ இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அடுத்து பாருங்கள், சோளம். சொற்களின் கூட்டு பெயர்களை தெரிவு செய்க. சோளம். ஸோ இதுக்கு என்ன வரணும் பாருங்கள், சோளத்துக்கு.
சோளத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி வரும், சோள கொள்ளை. சோள கொள்ளை வரும். அடுத்து என்ன பாருங்கள், புல். புல்கான கூட்டு பெயர் புட்கட்டு. ஸோ ஆல்ரெடி பார்த்துருந்தோம், புட்கட்டு. அடுத்து எறும்பு. ஸோ எறும்புக்கும் ஆல்ரெடி பார்த்துருந்தோம். எறும்புக்கு பார்த்தீங்கன்னா சாரை. எறும்புகள் அதிகம் உள்ளது, எறும்பு சாரைன்னு சொல்லுவோம். அடுத்து என்ன பாருங்கள், சொற்களின் கூட்டுப்பெயர்களில் தவறான இணையை கண்டறிக. இல்லை தவறான இணை எதுன்னு பாருங்கள். நான்கு ஆப்ஷனில் தவறான இணை எது? தவறானது பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி ஆல்ரெடி பார்த்தோம். ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா மந்தை தான் வரும், கூட்டம் வராது, தவறு. மக்கள் தான் கூட்டணும், ஆக் நிறை வரும். தென்னந்தோப்பு என்பது சரி. ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா மந்தை வரும். அடுத்து பாருங்கள், சரியான கூட்டுப்பெயர்களை தேர்க. இல்லை சரியானது எது? சரியானது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வரும், ஆட்டு மந்தை என்பது சரியானது. அடுத்து என்ன பாருங்க, கூட்டுப்பெயரை குறிப்பிடுக. ஆ. ஸோ ஆ என்பது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஆ என்பது பசுவை குறிக்கும். ஸோ ஆ அதிகமானது பார்த்தீங்கன்னா ஆ நிறைன்னு தான் சொல்லுவோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தோம், ஆ கூட்டமுள்ள பகுதி ஆ நிறை. நம்ம திணைகளே பார்த்துருப்போம், ஆ நிறை கவர்தல். ஸோ அதெல்லாம் பார்த்துருப்போம். ஆ நிறை கவர்ந்து பசு கூட்டத்தை கவர்ந்து செல்தல். அடுத்து பாருங்க, கூட்டப்பெயரை எழுதுக. வீரர். வீரருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி வரும், வீரர் படை. அடுத்து என்ன பாருங்க, தென்னை கூட்டு பெயர் காண்க. தென்னை. ஸோ இதுக்கான கூட்டுப்பெயர் தென்னை மரம் அதிகம் உள்ள பகுதி. ஆன்சர் ஆப்ஷன் பி தென்னந்தோப்பு வரும். தென்னை மரம் அதிகம் உள்ள பகுதி தென்னந்தோப்பு. சொற்களின் கூட்டு பெயர்கள். ஸோ இது வாழை. ஸோ வாழைக்கான கூட்டு பெயர் என்ன வரும் பாருங்கள். வாழைக்கு ஆப்ஷன் சி வரும், வாழை தோட்டம் என்பது சரியானது. அடுத்து பாருங்க, மரபு பிழையற்ற சொல்லை தெரிவு செய்க. கப்பல் கட்டும் கலைஞர்கள் டேஸ் என்று அழைக்கப்பட்டனர். கப்பல் கட்டும் கலைஞர்கள் கம்மியர் என்று அழைக்கப்பட்டனர். ஸோ இது அந்த கப்பல் கட்டும் கலையிலே நமக்கு இருக்குது, செவன்த் நியூ புக்லேயே. கப்பல் கட்டும் கலைஞர்கள் கம்மியர் என அழைக்கப்பட்டனர். அடுத்து பாருங்க, கூட்டுப்பெயர் யானை. ஸோ யானைக்கான கூட்டுப்பெயர் என்ன? யானைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் வரும். யானை கூட்டம் என்பது சரியானது. அடுத்து என்ன பாருங்கள், வைக்கோல் கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. வைக்கோலுக்கான கூட்டுப்பெயர். ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், வைக்கோட் பார்த்தீங்கன்னா போர் வரும், வைக்கோட் போர். கூட்டுப்பெயரை தெரிவு செய்க யானை. ஸோ யானைக்கு கூட்டுப்பெயர், யானைக்கு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், யானை என்பது கூட்டம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினால ரிப்பீட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த ரிப்பீட் ஆகிற கொஸ்டின்லாம் இப்போ இம்பார்ட்டண்டான கொஸ்டின், எக்ஸாம் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்ன பாருங்கள், பொருந்தாத கூட்டுப்பெயரை கண்டறிக. ஸோ இந்த ஆப்ஷனில் பொருந்தாத கூட்டுப்பெயர் எது? நான்கு ஆப்ஷனில் பொருந்தாத கூட்டுப்பெயர்.
பொருந்தாது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மந்தை. ஸோ பேலன்ஸ் பாருங்கள், மக்கள் என்னும் சொல்லோடு. ஸோ மக்கள் பார்த்தீங்கன்னா தொகுதின்னு மென்ஷன் பண்ணுவாங்க, மன்றம் மென்ஷன் பண்ணுவாங்க, மக்கள் மன்றம் அல்லது மக்கள் கூட்டம். ஸோ மந்தை பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரி நிலை வரும், மக்களுக்கு அக்ரி நிலை வரும். ஆட்டுக்கு தான் மந்தை வரும். ஸோ இது தவறானது. அடுத்து என்ன பாருங்கள், ஆட்டு. ஸோ இதுவும் நம்ம ரிப்பீட்டட் நிறைய டைம் ரிப்பீட்டான கொஸ்டின், இது ஏகப்பட்ட டைம் கேட்டுறாங்க. ஆட்டுக்கு மந்தை. ஸோ புல்லுக்கு கட்டு. ஸோ இதுவும் ரிப்பீட்டான கொஸ்டின் தான், புல் கட்டு. ஸோ மாடு கேட்டுறாங்க, மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா மந்தை தான் வரும், மாட்டுக்கும் மந்தை தான் வரும். அடுத்து பாருங்கள், தென்னை என்பதன் கூட்டுப்பெயர் தென்னை. ஸோ ஆல்ரெடி பார்த்தோம்னா தென்னந்தோப்பு. அடுத்து பாருங்கள், பொறுத்துக, சொற்களின் கூட்டுப்பெயர்கள் பொறுத்துக. இதுக்கான சரியான விடை என்ன வரும்னு பாருங்கள். ஆக்கு பார்த்தீங்கன்னா நிறை வரும், ஆ நிறை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஆடு பார்த்தீங்கன்னா மந்தை வரும், ஆட்டு மந்தை. புல் பார்த்தீங்கன்னா கட்டு வரும், புட்கட்டு. கல் பார்த்தீங்கன்னா கட்குவியல். ஸோ இதுவும் ஆல்ரெடி பார்த்தோம். எல்லாமே ஈஸியானது தான், ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதுவும் பாருங்கள், கூட்டு பெயரை எழுதுக. எறும்பு சாறை பார்த்தோம் already. So answer option B எறும்பு சாறை என்பது சரியானது. அடுத்து பாருங்கள், கூட்டு பெயரை எழுதுக தென்னை. ஸோ தென்னந்தோப்பு வரும், இதுவும் ஆல்ரெடி பார்த்தது தான், ரிப்பீட்டான கொஸ்டின். அடுத்து என்ன பாருங்கள், கல் என்னும் சொல்லின் சரியான கூட்டுப்பெயர் எது? கல் என்னும் சொல்லின் சரியான கூட்டுப்பெயர். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி வரும், கட்குவியல் என்பது சரியானது. அடுத்து என்ன பாருங்கள், கூட்டுப்பெயர்கள் கல், பழம், புல், ஆடு. ஸோ இதுக்கான கூட்டுப்பெயர்கள் கேட்டிருக்காங்க. ஸோ எது வரும்னு பாருங்கள், இந்த நான்கா மூணு இந்த ஆப்ஷனில் எது வரும்னு பாருங்கள். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ வரும். கல்லுக்கு பார்த்தீங்கன்னா குவியல் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்னா. பழம் பார்த்தீங்கன்னா அதிகம் உள்ளது பழக்குலை பார்த்துருந்தோம். புல் பார்த்தீங்கன்னா கட்டு பார்த்துருந்தோம். ஆடு பார்த்தீங்கன்னா மந்தை. ஸோ இது எல்லாமே ரிப்பீட் ஆகிற கொஸ்டின் தான், திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டு இருக்குது. அடுத்து என்ன பாருங்கள், வழுவு சொல்லற்ற தொடர் எது? நான்கு ஆப்ஷனில் வழுவு சொல்லற்ற தொடர் எது? ஸோ எதுன்னு பாருங்கள். ஈஸியாக நம்ம சொல்லலாம், தென்னந்தோப்பு என்பதுதான் சரியானது. தென்னந்தோட்டம் வராது, தென்னங்காடு வராது, தென்னங்கூட்டம் வராது, தென்னந்தோப்பு என்பது தான் சரியானது. இந்த ஒரு இதில் கண்டுபிடிச்சு ஆரம்பிச்சிடலாம். தென்னை மரம் அதிகம் உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு. அடுத்து பாருங்கள், கூட்டுப்பெயரை குறிப்பிடுக மா. ஸோ மாமரம் அதிகம் உள்ள பகுதி ஆன்சர் ஆப்ஷன் சி மாந்தோப்பு என அழைக்கப்படும். அடுத்து கல். ஸோ இது பார்த்தோம்னா கட்குவியல் வரும். அடுத்து ஆடு, ஆட்டு மந்தை ரிப்பீட்டான கொஸ்டின். மக்கள் பார்த்துருந்தோம், மக்கள் கூட்டம். ஸோ இது ஒரு ரிப்பீட்டான கொஸ்டின். அடுத்து பாருங்கள் திராட்சை. ஸோ பழங்கள் வந்துட்டாலே குலை தான். திராட்சையை கேட்டதுனால என்னென்ன குலை ஈஸியாக அடிச்சிடலாம். வாழை மரம். ஸோ வாழை மரத்துக்கான கூட்டுப்பெயர். ஸோ ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இது பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பு. ஸோ இதுவும் ஆல்ரெடி பார்த்துருந்தோம், ரிப்பீட்டான கொஸ்டின் தான்.
அடுத்து என்ன பாருங்கள், பின்வருவற்றுள் சரியான இணைகளை குறிப்பிடுக. பின்வருவற்றுள் சரியான இணை கேட்டிருக்காங்க. ஸோ இந்த நான்கு ஆப்ஷனில் எது சரியான இணைன்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், புல். புல் அதிகமுள்ள பகுதி பார்த்தீங்கன்னா புட்கள் என்பது சரியானது. சொல் பார்த்தீங்கன்னா சொற்கள் வரும், இந்த இற்று வரும், இது தவறு. ஸோ இல்லு வரனாலே தவறு. அடுத்து ஈ பாருங்கள், பூ. பூ அதிகமுள்ள பகுதி பார்த்தீங்கன்னா பூக்கள் என்பது சரியானது. ஸோ மாதம் மாதக்கள்னு போட்டுறாங்க, இங்கு வரும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா தவறானது. ஸோ நமக்கு இதில் சரியானதுன்னு பார்த்தீங்கன்னா புட்கள் வரும், பூ பூக்கள் என்பது சரியானது. ஸோ ஆ மற்றும் ஈ தான் சரியானது. அடுத்து என்ன பாருங்கள், பின்வருவனவற்றை பொருத்தி விடை அறிக. பின்வருவனவற்றை பொருத்தி விடை அறிக. ஸோ இதில் எது சரியான இதுன்னு பாருங்கள், பொருத்த முடியுதான்னு பாருங்கள் உங்களால். சரியானது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், ஆ. ஸோ ஆ வந்து பசு. பசு அதிகம் உள்ளது பார்த்தீங்கன்னா ஆ நிறை, ஆநிரை காவத்தல் பார்த்துருந்தோம். அடுத்து ஆடு பாருங்கள், ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா மந்தை வரும். இதுவும் பார்த்துருந்தோம். ஒளி. ஒளி என்பது கற்றை வரும், ஒளிக்கற்றை. அடுத்து கல், கற்குவியல், இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். கல் கூட்டு பெயர். ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்தா கற்குவியல். புல். புல் சரியான எண்ணடையை தேர்வு செய்க. ஸோ இந்த புல் பார்த்தீங்கன்னா பறவையை குறிக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா புட்குழாம்னு வரும். புட்குழாம் என்பது சரியானது. அடுத்து பாருங்கள், மக்கள் கூட்டு பெயர். ஸோ மக்களுக்கு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்னா மக்கள் கூட்டம். அடுத்து பாருங்கள், பொருத்தமற்ற தொடரை அறிக. ஸோ இந்த நான்கு ஆப்ஷனில் பொருத்தமற்ற தொடர் எதுன்னு பாருங்கள். பொருத்தமற்றது ஆப்ஷன் டி வரும், மக்கள் குவியல் குவியலாய் திரண்டனர். ஸோ மக்கள் கூட்டம் தான் பார்த்தோம். ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா தவறானது. ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், அவரை கொத்து கொத்தாய் காய்க்கும் என்பது சரி. முந்திரி குலை குலை குலையாய் காய்க்கும் என்பதும் சரி. வைக்கோலை கற்றை கற்றையாய் கட்டி வைத்தனர் என்பதும் சரி. தவறானது மக்கள் குவியல். அடுத்து பாருங்கள், அடுத்த வினா, மரபு பிழைகள் இல்லை தொகை மரபு, மரபு பிழையற்ற சொல்லுடன் இணை. ஸோ ஆட்டு, ஸோ ஆல்ரெடி பார்த்தோம், ஆட்டுக்கு மந்தை. அடுத்து பாருங்கள், சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. யானை. யானைக்கான கூட்டு பெயர் என்ன? யானைக்கு பார்த்தீங்கன்னா யானை கூட்டம் வரும். இதுவும் ஆல்ரெடி பார்த்த கொஸ்டின் தான், ரிப்பீட்டட் கொஸ்டின், யானை கூட்டம். அடுத்து பாருங்கள், வேலை மரம் அதிகமுள்ள பகுதி. வேலை மரம் இதுக்கான கூட்டு பெயர். ஆன்சர் ஆப்ஷன் சி வேலங்காடு என்பது சரியானது. அடுத்து என்ன பாருங்கள், சரியான தொடரை அறிக. இந்த நான்கு ஆப்ஷனில் சரியான தொடர் எதுன்னு பாருங்கள். சரியான தொடர் ஆப்ஷன் சி தென்னந்தோப்பு தான் வரும். ஸோ ஆல்ரெடி பார்த்தோம், தென்னை மரம் அதிகம் உள்ள பகுதி தென்னந்தோப்பு. தென்னந்தோப்பில் தேங்காய்கள் கிடந்தன என்பது சரியானது. அடுத்து என்ன பாருங்கள், கீழ்காணும் சொற்களில் கூட்டுப்பெயர்களை கண்டுபிடித்து பொறுத்துக. நான்கு ஆப்ஷன் கரெக்டாக எது வரும்னு பாருங்கள். கல் பார்த்தீங்கன்னா குவியல் வரும், ஆல்ரெடி பார்த்தது. பழம் பார்த்தீங்கன்னா குலை வரும். புல் கட்டு வரும். ஆட்டு மந்தை.
அடுத்து என்ன பாருங்கள், பொறுத்துக. ஸோ இதுவும் ஈஸியானதான். பழம் குலை வரும், எறும்பு சாறை வரும், வாழை தோப்பு வரும், புல் கட்டு வரும். இது எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அடுத்து பாருங்கள், சொற்களின் கூட்டுப்பெயர்கள் சரியானதை தேர்ந்தெடு. கம்பு. ஸோ கம்புக்கான இதுக்கான கூட்டுப்பெயர் ஆன்சர் ஆப்ஷன் பி வரும், கம்பங்கொல்லை. ஸோ இதுவும் ஆல்ரெடி பார்த்துருந்தது தான். கம்பு அதிகம் உள்ள பகுதி கம்பங்கொல்லை. அது மாதிரி கரும்புக்கு பார்த்தீங்கன்னா தோட்டம் வரும், வெற்றிலைக்கும் தோட்டம் வரும், தேயிலைக்கும் தோட்டம் வரும். ஸோ கம்பம் பார்த்தீங்கன்னா கொல்லை. அடுத்து என்ன பாருங்கள், மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. ஸோ இந்த நான்குல மரபு பிழையற்றது எது? ஸோ இது ஆல்ரெடி பார்த்து தான். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தென்னந்தோப்பு. தென்னை மரம் அதிகம் உள்ளது தென்னந்தோப்பு. அடுத்து பழம். ஸோ பழக்குழை. இதுவும் ஆல்ரெடி பார்த்து தான். அடுத்து மாமரம் அதிகமுள்ள பகுதி. ஸோ இதுவும் ஆல்ரெடி பார்த்து தான் மாந்தோப்பு, தென்னந்தோப்பு. அதே மாதிரி மாமரம் அதிகம் உள்ளது மாந்தோப்பு. அடுத்து பாருங்கள், மரபு பிழை இல்லாத தொடர் எது? இல்லை பாருங்கள், நாலு கொடுத்துறாங்க. பூந்தோப்பு, மாஞ்சோலை, கம்பங்கொல்லை, பனந்தோட்டம். இதில் மரபு பிழை இல்லாதது எது? சரியான பார்த்தீங்கன்னா கம்பங்கொல்லை வரும். ஸோ ஆல்ரெடி பார்த்தோம், கம்பங்கொல்லை என்பது தான் சரியானது. அடுத்து என்ன பாருங்கள், பழம் என்பதன் கூட்டு பெயர் என்ன? பழம் என்பதன் கூட்டு பெயர். பழம் பார்த்தீங்கன்னா குழை வரும். ஆல்ரெடி பார்த்தோம், பழங்குலை. அடுத்து பாருங்கள், பின்வரும் சொல்லின் சரியான கூட்டு பெயரை தெரிக. கல். ஸோ கல்லுக்கு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்னா கற்குவியல். அடுத்து பாருங்கள், சொற்களின் கூட்டு பெயர்களை எழுதுக. சோளம். சோளம் கூட்டுப்பெயர். ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும், சோள கொல்லை. அடுத்து என்ன பாருங்கள், புல். புல் இதுக்கான கூட்டுப்பெயர். ஸோ ஆல்ரெடி பார்த்துட்டோம், ஆன்சர் ஆப்ஷன் பி புட்கட்டு என்பது சரியானது. ஸோ அவ்வளோதான், கொஸ்டின்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு.